ஹாய், ஹலோ, வணக்கம். பச்சை கொத்தமல்லியை எப்படி பசுமை மாறாமல் ஒரு 10 நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கொத்தமல்லி வாங்கிட்டு வந்தோடனே நல்லா மண்ணெல்லாம் இல்லாமல் வேர் பகுதியை நல்லா கழுவிட்டு அந்த வேர் பகுதியை பூரா கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி க்ளீனாக ரிமூவ் பண்ணிவிட்டு பஞ்ச் மாதிரி அரேஞ்ச் பண்ணிங்க. ஒரு டம்ளர் எடுத்து அதில் கால் டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு கொத்தமல்லி தழையோட அடிப்பகுதி அந்த தண்ணியில் முழுகிறாப்புல வச்சுட்டு உள்ளே திணிச்சு விட்ருங்க நல்லா. மேலே உள்ள இலை பகுதியை ஒரு பாலித்தீன் கேரி பேக்கால் கவர் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டிங்கன்னா வேணுங்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே இருக்கும், அன்னைக்கு வாங்கினாப்லேயே இருக்கும். சாம்பாருக்கும் சட்னிக்கும் நம்ம அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். யூஎஸில் கடையெல்லாம் பக்கத்தில் இருக்காது, ஆஃப் அன் ஹவர் ஆகும் கடைக்கு போகணுன்னா. ஸோ இந்த மெத்தடு யூஸ் பண்ணி தான் 10 நாளைக்கு நான் கொத்தமல்லியை ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன்னு சொல்லி என் பொண்ணு சொல்லி கொடுத்த மெத்தடு தான் இது. இதை யூஸ் பண்ணி தான் நானும் இப்போ கொத்தமல்லியை ஸ்டோர் பண்ணுறேன். நீங்களும் இதே மாதிரி மெத்தடை ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.